கடந்த அரசாங்கங்கள் முன்னெடுத்த அபிவிருத்தி திட்டங்கள் முழுமை பெறாமல் இடைநடுவில் நிறுத்தப்பட்டு பாராமுகமாய் இருப்பதால் பாதிக்கப்படுவது மக்களே. கிராமத்துக்கான தேர்தல் அல்லது சிறிய தேர்தல் என அழைக்கப்படும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 3 மாதங்களுக்குள் நடைபெறும் எதிர்பார்ப்பு உள்ளமையை இன்றும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். கிராமத்துக்கு நடந்தது என்ன?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?
A35 Paranthan Mullaitivu வீதியில் அமைந்துள்ள 40.5 மீட்டர் நீளமான புளியம்பொக்கணை பாலமே இது. புளியம்பொக்கணை பாலம் பரந்தன் முல்லைத்தீவு வீதியின் மிக முக்கியமான போக்குவரத்து மார்க்கமாகும். இந்த பாலத்தினூடாக கனகராயன் ஆற்றின் கிளை ஆறொன்றும் ஊடறுத்து செல்கின்றது. பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியின் புளியம்பொக்கணை சந்தியில் உள்ள பாலத்தின் புனர்நிர்மாண பணிகள் ஆரம்பிப்பதற்கான ஒப்பந்தம் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் 2020ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி வழங்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் 2021ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி பாலத்தின் நிர்மாண பணிகள் முழுமையாக நிறைவடைந்திருக்க வேண்டும். எனினும் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு சில மாதங்கள் கடந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினால் அதன் புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. இதனால் தற்காலிக பாலம் ஒன்றினூடாக மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் போக்குவரத்தை முன்னெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். இவ்வாறானதொரு பின்னணியிலேயே நேற்று முன்தினம் இந்த பாலத்தின் கீழிருந்து 2 சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. கடந்த 1ஆம் திகதி அன்று பரந்தன் பகுதியில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி இருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது வேக கட்டுப்பாட்டினை இழந்து இருவரும் புளியம்பொக்கணை பாலத்தினுள் வீழ்ந்து உயிரிழந்திருந்தனர்.
இந்த பாலம் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் எனக்கு தெரியக்கூடிய ஒரு 3-4 வரியமாக இப்படி இருக்குது. இவ்வளோ காலத்துக்கு இது ஒரு பிரதான முல்லைத்தீவுக்கும் கிளிநொச்சிக்கும் ஒரு பிரதான பாலம். அப்போ இந்த பாலத்தை இந்த இப்படியே விட்டு இருக்கு. இன்னும் எத்தனையோ சனம் இப்படி வந்து சாக வேண்டிய நிர்பந்தமாக இருக்குது.
உரிய அதிகாரிகள் வந்து இது தொடர்பாக உடனடியாக கவனத்தில் எடுத்து இந்த பாலத்தினுடைய புனரமைப்பை விரைவாக செய்து தர வேணும்.
மக்களின் போக்குவரத்து மார்க்கமாக காணப்பட வேண்டிய பாலம் இன்று மக்களின் உயிரை பறிக்கும் இடமாக மாறியுள்ளது. குறிப்பாக திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கும் வாகனங்களும் யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை நோக்கி பயணிக்கும் வாகனங்களும் இந்த வீதியூடாகவே பயணிக்கின்றன. இவ்வாறான பிரதான போக்குவரத்து மார்க்கமாக உள்ள இந்த பாலத்தின் புனர்நிர்மாண பணிகள் உரிய காலத்தில் நிறைவு செய்யப்பட்டிருந்தால் இவ்வாறான உயிரிழப்புகளை தடுத்திருக்க முடியுமல்லவா? இந்த பாலத்தின் புனரமைப்பு பணிகளை துரிதப்படுத்துமாறு மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பல தடவைகள் கோரிக்கைகள் முன்வைத்த போதிலும் அவை வெறும் வாய்ப்பேச்சுகளாகவும் வாக்குறுதிகளாகவுமே மறைந்து போயுள்ளன.
பாலத்தின் பிரச்சினை தொடர்பில் செய்திகள் வாயிலாக நாமும் பல தடவைகள் அறிக்கையிட்டிருந்தோம். உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதன் பின்னராவது பாதுகாப்பு ஏற்பாடுகளை துரிதமாக மேற்கொள்வார்களா? 4 ஆண்டுகளாக அச்சத்தின் மத்தியில் பயணங்களை முன்னெடுக்கும் மக்களின் இந்த பாலம் மீதான கனவு நனவாகுமா?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?